Puducherry மாநிலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரச்சார பொதுக்கூட்டமானது நடைபெறுவதற்காக கட்சியினுடைய சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி காவல் அலுவலகத்திலும் அதே போன்று முதலமைச்சரிடமும் அதற்கான அந்த கடிதங்களும் கொடுக்கப்பட்டு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தற்பொழுது இந்த அனுமதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 5000 நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்கின்ற பல்வேறு வகையான அறிவுரைகள் மற்றும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தற்போது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் நாளை இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் யார் யார்கள் கலந்து கொள்ள வேண்டும், அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான அறிவிப்பு ஒன்றை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் வாயிலாக தற்பொழுது அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாளை புதுச்சேரியை சார்ந்திருக்கக்கூடிய அந்த 5000 பேர், அதாவது QR code pass வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 5000 நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் எனவும், புதுச்சேரி அண்டை மாநில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நபர்களோ அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களோ யாரும் இதில் கலந்து கொள்ளக்கூடாது எனவும், அது மட்டுமல்லாமல் 11 வழிகாட்டு நெறிமுறைகளை ஆனந்த் குறிப்பிட்டிருக்கிறார். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் யாரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வரக்கூடாது எனவும், அதே போன்று பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்ற பல்வேறு நெறிமுறைகளையும் அறிவுரைகளையும் ஆனந்த் வழங்கியிருக்கின்றார். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய பவுன்சர்கள் எளிதில் அடையாளம் காணக்கூடிய பகுதியில் இருக்க வேண்டும் எனவும், அதே போன்று வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறையினர் அனுமதித்திருக்கக்கூடிய அந்த இடங்களை மட்டுமே நிறுத்த வேண்டும் எனவும், காவல்துறையினருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரைகளையும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்று பல்வேறு விதமான அறிவுரைகளை குறிப்பிட்டு தற்பொழுது கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.